அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு தர்மத்தின் வாழ்வுதனை சூதுக்கவும் ஆனால் தர்மம் மீண்டும் வெல்லும் என்று சொல்லக்கூடிய வகையில் துலாம் ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் கிரகநிலைகளின் அமைப்பு சாதகமான சூழலையும் அதே சமயம் சாதகமற்ற சூழலையும் உருவாக்குகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஏனென்றால் இந்த வேளையில் அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் மிகவும் வலுவாக 9இல் குரு, 9இல் அவருடன் ராசியின் அதிபதியான சுக்கிரன் இணைந்து குரு சுக்கிர யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். அது மட்டுமல்லாது லாபஸ்தானமாகிய 11இல் மோட்சக்காரகரான கேது வலுவாக வலம் வருகிறார். இந்த கிரகநிலைகள் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும் போது நடுநிலையான பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பில் சனி, ராகு, சந்திரன் மற்றும் சூரியன், புதன் போன்ற கிரகநிலைகள் இருக்கின்றன. சாதகமற்ற சூழல் என்றால் நிச்சயமாக மங்களக்காரகன், பூமிக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய்தான். செவ்வாய் சாதகமற்ற நிலையில் இருப்பதால் அதிரடியாகவும் தடாலடியாகவும் எந்தவிதமான பணிகளையும் மேற்கொள்ள வேண்டாம். எடுத்தோம் கவிர்த்தோம் என்று செயல்படும் போது சில சிரமங்கள் வரும் என்பதும் யதார்த்தமான உண்மை. இப்படி நவகிரகநிலைகளின் அமைப்பும் நன்மை தரக்கூடிய அமைப்பிலும் நடுநிலையான பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பிலும் சிரமத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பிலும் இருக்கக்கூடிய இந்த வேளையில் தர்மத்தை வாழ்வுதனை சூதுகவும் தர்மம் மீண்டும் வெல்லும் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான மாறுதல் உண்டு. உங்களுடைய வாழ்வில் மற்றவரால் சூழ்ச்சியால் பல சிரமங்கள் உருவாக்கப்பட்டிருந்தாலும் கூட இந்த வேளையில் அவற்றிலிருந்து வெளிவரக்கூடிய வகையில் சிறப்பான முடிவெடுத்து செயல்படக்கூடிய ஆற்றல் உங்களிடம்தான் கிடைக்க இருக்கிறது. ஏனென்றால் நீங்களே சிரமங்களை உருவாக்கியிருந்தாலும் மற்றவர்கள் உங்களுக்கு சூழ்ச்சியால் உருவாக்கியிருந்தாலும் பண இழப்பு, பொருளாதார இழப்பு என பல்வேறு வகையான சங்கடங்களை உருவாக்கியிருந்தாலும் அவை அனைத்திலும் இருந்து வெளிவரக்கூடிய வகையில் சரியான முடிவெடுத்து செயல்படக்கூடிய ஆற்றல் உங்களிடம் இருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் உதாரணமாக ஒரு மிக பெரிய தீவு கூட்டம் இருக்கிறது. அதில் மிக முக்கியமாக பெரிய அளவில் 2 தீவுகள் இருக்கிறது. அந்த தீவில் ஒரு தீவில் முழுக்க முழுக்க மனிதர்கள் வசிக்கின்றனர், மற்றொரு தீவில் முழுக்க முழுக்க விலங்குகள் தான் இருக்கின்றன. இப்படி இருக்கும்போது மனிதர்கள் வசிக்கக்கூடிய தீவில் ஒரு விசித்திர பழக்கம் இருக்கிறது. அது என்னவென்றால் அந்த தீவிற்கு அரசராக இருக்கக்கூடியவர் 7 ஆண்டுகள் மட்டும்தான் அங்கு அரசராக இருக்க முடியும். அதற்கு பிறகு அந்த விலங்குகள் வசிக்கக்கூடிய தீவில் தான் அவர் வசிக்க வேண்டும் என்பதுதான் அந்த நாட்டின் சட்டமாக இருக்கிறது. இந்த சட்டத்தை தவிர மற்ற எந்த சட்டத்தை வேண்டுமானாலும் திருத்திக் கொள்ளலாம் என்ற ஒரு வழிகாட்டு முறையும் இருக்கிறது. எனவே இந்த சட்டத்திற்காக பயந்து யாருமே அரசராக முடிசூட்ட முன்வருவதில்லை. ஏனென்றால் விலங்குகள் உள்ள அந்த தீவிற்கு சென்றால் நிச்சயமாக மீண்டும் திரும்பி வர முடியாது என்பதுதான் யதார்த்தமான உண்மை.
இப்படி இருக்கக்கூடிய சூழலில் ஒரு நபர் மட்டும் நான் அரசராக பதவியேற்கிறேன் என்று வருகிறார். அப்போது அனைவரும் அவரை பார்த்து 7 வருடம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று நினைத்து விட்டான். அதற்கு பிறகு அவனுடைய வாழ்க்கை அவ்வளவுதான் முடிந்தது என்று பார்க்கிறார்கள். அப்படி பார்க்கும்போது அவன் பதவியேற்பது மட்டுமல்லாது 7 ஆண்டுகள் முடிந்து விடுகிறது. 7 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த விலங்குகள் உள்ள தீவிற்கு அழுது கொண்டே செல்வான் என்று பார்க்கும்போது, ஆனால் அவர் அளவில்லை, மிகுந்த மகிழ்ச்சியுடன் செல்கிறார். இதை பார்த்தவுடன் அனைவருக்கும் வியப்பு, என்ன நடந்தது என்று கேட்க, இவன் அரசனாக பொறுப்பேற்று முதல் 2 ஆண்டுகளில் போர் வீரர்களை அனுப்பி அங்கு இருக்கக்கூடிய விலங்குகளை சிறைபிடிக்கும்படி உத்தரவிடுகிறான். அதற்கு பிறகு 1 ஆண்டுகள் பயன்படுத்தி விலங்குகளுக்காக தனி இடம் ஒதுக்கி விலங்குகள் சரணாலயம் அமைத்து அந்த சரணாலயத்திற்குள் அனைத்து விலங்குகளையும் அடைத்து விடுகிறாருங்க. அடுத்த 2 ஆண்டுகளில் அந்த தீவில் இருக்கக்கூடிய மீதி பகுதியில் விளைநிலங்களை உருவாக்குதலும் விளை பொருட்களை உருவாக்கக்கூடிய வகையில் மக்களை அமர்த்தி இங்கு விவசாயம் செய்வதற்காக சிலரை நியமிக்கிறார். அதற்கு பிறகு 2 ஆண்டுகளில் அந்த இடத்தில் வசிப்பதற்காக மிக பெரிய அளவில் கட்டிட அமைப்புகளை உருவாக்குகிறாருங்க. இப்படியாக மொத்தம் 7 ஆண்டுகள் சிறிது சிறிதாக மாற்றங்களை செய்து அவருடைய வாழ்வில் மிகப்பெரிய வளர்ச்சியை அடைந்தார். ஏனென்றால் தற்போது இந்த 7 ஆண்டுகளை இங்கு நிறைவு செய்து அந்த தீவிற்கு சென்று முழுமையாக ராஜாவாக பொறுப்பேற்று வாழ்நாள் முழுவதுமே ராஜாவாக வலம் வரப் போகிறார். அதோடு மட்டுமல்லாது விலங்குகள் சரணாலயம் மற்றும் விவசாயம் சார்ந்த பொருட்களை உற்பத்தி செய்வதால் அவருடைய வருமானமும் அதிகரிக்கிறது. சுற்றுலா பயணிகளும் அங்கு வருவதால் மிக பெரிய அளவில் அவருடைய நாட்டின் வளர்ச்சியும் அமைய போகிறது. இப்படிதான் நம்மளுடைய வாழ்விலும் துலாம் ராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான சந்தர்ப்பங்கள் நிச்சயமாக சிரமத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பில்தான் இருக்கும். ஆனால் இந்த சிரமத்தில் இருக்கக்கூடிய நிலையில் எதிர்காலத்தை நோக்கி நாம் என்ன செய்ய போகிறோம், அதற்காக எப்படி படிப்படியாக மாற்றங்களை உருவாக்குறோம் என்பதை திட்டமிட்டு செயல்பட்டாலே போதும். நிச்சயம் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் எதிர்காலம் ஒளிமயமானதாக அமையக்கூடிய யோகமும் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அந்த வகையில் இந்த தருணத்தில் சாதகமற்ற அமைப்பிலும் சாதகமான சூழலிலும் கிரகநிலைகள் வலம் வந்தாலும் கூட 9இல் குரு அவருடன் இணைந்து குரு சுக்கிர யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். ராசியின் அதிபதியான சுக்கிரன். இந்த அமைப்பு மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டத்தையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. எனவே இப்பேற்பட்ட காரிய தடை, சிரமம், சிக்கல், வீண் விரயம் என்று பல நிகழ்வுகள் இருந்தாலும் அவற்றை நிறைவாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் பல திருப்திகரமான பொருளாதார சூழலும் வரவை உயர்த்தக்கூடிய வகையிலும் சேமிப்பை அதிகரிக்கக்கூடிய வகையிலும் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களை தேடி வருவதால் அளவோடு முன்னேற்றமும் சிறந்த வளர்ச்சியையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது பெருவாரியான கிரகநிலைகள் சற்று சாதகமான அமைப்பில் இருக்கும்போது மோட்சக்காரகரான கேது லாபத்தில் இருப்பதால் லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் எதிர்கால நலனை சிறப்பானதாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் பல திட்டங்களை நுட்பமாக செயல்படுத்த முடியும். தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் நிரந்தர தொழில், நிரந்தர வருமானம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளை நிச்சயம் உருவாக்க முடியும். ஆனால் அதே சமயம் விரயத்தில் செவ்வாய் இருப்பதால் எடுத்தோம் கவிர்த்தோம் என்று எந்த விதமான பணியையும் மேற்கொள்ள வேண்டாம். இந்த பணிகளை விரைவாக செய்தால்தான் நன்மை நிறைவாக கிடைக்கும் என்று அர்த்தமில்லை. பொறுமையாக செய்தாலும் அவற்றை நேர்த்தியாக செய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே மங்களக்காரகன் விரயத்தில் இருக்கக்கூடிய இந்த வேளையில் எடுத்தோம் கவிர்த்தோம் என்று துலாம் ராசிக்காரர்கள் செயல்படுவதை நிச்சயமாக தவிர்த்திடுங்க. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மற்றபடி சிறப்பான வளர்ச்சி உண்டு. உடல்நல சார்ந்த விஷயங்களில் கூடுதல் கவனம் தேவை. இந்த வேளையில் எதிர்பாராத அலைச்சலும் பயணங்களும் ஏற்பட்டாலும் கூட அவற்றை நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையிலும் முன்னேற்றத்தை உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையிலும் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக உங்களை தேடி வரப்போகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் எந்த ஒரு விதமான முயற்சியை மேற்கொண்டாலும் அந்த முயற்சியில் இருக்கக்கூடிய தடைதாமதம், சிக்கல், சிரமம் போன்ற அனைத்தும் இந்த தருணத்தில் உறுதியாகவே விலகுவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது கலைத்துறை, அரசியல் துறை சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய பல்வேறு வகையான சிரமங்களையும் சிக்கல்களையும் விலக்கி பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உயர்வையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நிறைவாகவே உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்பு வலுவாக கிடைக்க இருக்கிறது. எனவே தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தருண தனி திறமையை மேம்படுத்துவதோடு நன்கு பல்வேறு வகையான திட்டங்களை செயல்படுத்தக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அடுத்தடுத்து உங்களை தேடி வரும். எனவே துலாம் ராசிக்காரர்கள் அடுத்த 2 வாரங்களில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் சிறப்பான முன்னேற்றத்திற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. தவறவிடாமல் சரியாக நுட்பமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிரமம் இருக்கும் என்பது யதார்த்தமான உண்மைதான். ஆனால் சிரமங்களை கடந்து முன்னேற்றம் பெறுவதற்கான நல்ல வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. மேலும் இந்த தருணத்தை துலாம் ராசிக்காரர்கள் சாதகமாக மாற்றிக்கொள்ள வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு துலாம் ராசிக்காரர்களுடைய வாழ்வில் தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல சிரமங்கள் இருந்தாலும் அவற்றை விலக்கி நன்மை நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரும். தவறாமல் அன்றைய தினத்தில் மற்றவரின் பசியை தீர்க்கக்கூடிய வகையில் ஏதேனும் சிறு உதவி செய்யுங்கள். நல்ல மாற்றமும் வளர்ச்சியும் முன்னேற்றமும் நுட்பமாக உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் துலாம் ராசிக்காரர்களுக்கு உறுதியாக கிடைக்கும்.